சத்யா, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிற, துணி காய போட்டுருக்கிற, எடுத்து மடிச்சு வச்சிரு. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்து பத்திரமா இரு.
சரிம்மா.
சோ இன்னைக்கு ரொம்ப வேலை. ஆ? சோப்பா.
ஐயோ, டைம் ஆயிடுச்சு, நம்ம போய் துணி மடிப்போம். ஆ? அம்மா, எப்பம்மா வந்த? இப்போதான் நான் துணி மடிக்கலான்னு வந்தேன்.
இங்க நீ பண்ணலினால எல்லா வேலையும் அட்ஜஸ்ட் பண்ணி நானே பண்ணிடுவேன். போற வீட்டுல அப்படி இருக்க மாட்டாங்கம்மா. ஏதாவது வேலை இருந்தா செஞ்சு வச்சுட்டு உட்காந்துக்கோ.
ஏம்மா, நான் எந்த வேலையும் பண்ணலன்னு உங்களுக்கு என் மேல கோவம் இல்லை இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. எந்த அம்மா உங்களுக்கு பிள்ளைங்க வீட்டு வேலை செய்யலன்னா கோபம் வராது. கல்யாணம் பண்ணி போற வீட்டுல எப்படி இருப்பீங்களோன்னு அந்த பயத்துலதாம்மா திட்டுறோம். இங்க இருக்கிற வரைக்கும் உன் சந்தோஷமா பிரியா இருந்துக்கோ. உங்க சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம். அதே மாதிரி போற வீட்டுல எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்குமா.
சரிம்மா.